அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல நம்ம தம்பி ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஒரு பத்து பேருக்கான மளிகை சாமான் இருக்கு, நான் பேக் பண்ணி வச்சிருக்கேன், யாருக்காவது கொடுங்க, ரொம்ப கஷ்டப்படுற ஏழைகளுக்கு கொடுங்க அப்படின்ட்டு. நம்மகிட்ட நிறைய பேர் உதவி கேட்டிருக்காங்க. அது கல்வி உதவி, பிளட் டொனேஷனும் நம்ம பண்ணின்னு இருக்கோம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய உதவி பண்றதை பார்த்துட்டு ஒரு தம்பி இதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, நீங்களே வந்து கொடுங்க அப்படின்னு, இல்ல இல்ல நீங்க பண்ணுங்க அப்படின்னாங்க. இதுல ஒரு நல்ல காரியம் என்னன்னா, யாரோ ஒருத்தர் உதவி பண்றாரு, யாருக்கோ உதவி தேவை, ரெண்டு பேருக்கு நடுவில் நாங்கள் பாலமா தான் இருக்கோம். இதை நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணின்னு இருக்கோம். மற்றவங்களும் நிறைய பேர் இதுக்கு வந்து உதவி பண்ணிருக்காங்க, மறைமுகமா உதவி பண்ணிருக்காங்க, முகம் தெரியாம உதவி பண்றாங்க. நாங்க பண்றது பாத்தீங்கன்னா, யார் நிறைய பேர் உதவி எங்ககிட்ட கேட்கறாங்க, ஆனா அவங்க உதவி பண்றதுக்கான தேவையான பொருளாதாரமோ இல்ல பொருட்களோ எங்ககிட்ட இல்ல. இந்த மாதிரி ஒரு சிலர் நாங்க பண்ற விஷயங்களை பார்த்துட்டு எங்களுக்கு தொடர்பு பண் தொடர்புக்கு வந்து நான் உங்களுக்கு உதவி பண்றேன், நான் இவங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லி உதவி பண்றாங்க. இது நாங்க தொடர்ந்து பண்ணின்னு இருக்கோம். நானும் சரி, என் நண்பன் பிரான்சிஸும் சரி, ரெண்டு பேரும் இதை பண்ணின்னு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது உதவி பண்ணணும், இல்ல உங்க வீட்டுல ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு வேற யாராவது ஏழைகளுக்கு உதவி பண்ணணும், இல்ல யாரோட நினைவா வந்து யாருக்காவது உதவி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உதவி கேட்டு நிறைய பேர் இருக்காங்க. நான் நேரடியாக நீங்களே வந்து கூட அவங்களுக்கு வந்து உதவி பண்ணலாம். இல்லை எங்ககிட்ட கொடுத்தாலும் நாங்கள் யாருக்கு உதவி தேவைப்படுதோ அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்துருவோம். இன்னைக்கு இந்த புத்தாண்டுக்காக ஒருத்தர் பத்து பேருக்கு மளிகை சாமான் கொடுத்துருக்காரு. அவரே பேக் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. நாம எத்தனை போய் மட்டும் தான் கொடுக்க போறோம். ஏதோ ஒரு சின்ன உதவி ஒரு குடும்பத்துக்கு அவருக்கு பண்ணணும்னு ஒன்று இருக்கு, பண்றாரு. உங்களுக்கு அதாவது இந்த மாதிரி ஏதாவது உதவி பண்ணணும்னு தோணா நீங்களே நேரடியாகவும் பண்ணுங்க. இல்ல நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் நீங்க கொடுங்கன்னா, நாம யாருக்கு உதவி தேவையோ, உண்மையாக இவங்களுக்கு உதவி தேவைப்படுது அப்படின்னு பார்த்து தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி ஏழைகளுக்கு இப்ப நம்ம ஒரு பத்து பேருக்கு கொடுக்க போறோம். வாங்க போகலாம். என்னங்கம்மா லேடிஸ் லேடிஸ்
பாய்
ஏன்னா லேடிஸ்னா அவங்க யாராவது தேவைப்படும். மளிகை சாமான் ஒண்ணும் இல்லை, இது
பாய் கொடுங்க பாய்.
ஒண்ணுதான் இருக்குமா?
எனக்கு கொடுங்க பாய். அப்பல இருந்து கேட்டுருந்தேன்.
அவ்வளவுதான்.